Amy Deepz audio novel வாசகர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் திவ்யா கிருஷ்ணன். வாருங்கள், கேட்டு ரசிக்கலாம் குடும்ப நாவலான இதழ் மிடறும் முத்தம், அத்தியாயம் 25. எனக்கு நீ வேண்டாம் என்று ஆரம்பித்த வாழ்க்கையில் எனக்கு நீ மட்டும் வேண்டும் என்று வந்து நிற்க வைத்திருந்தது காதல். ஜோடிகள் இருவரையும் மனதால் நெருங்கிட ஆரம்பித்திருந்தனர் தாடிக்கார பொறுக்கியும் அவன் வித்தார கள்ளியும். சேர்மன் பதவி வகித்தாலும் முடிந்தளவு கோக்ஸோடு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவதை தவறாது பார்த்து கொண்டான் ரகு. அதுவும் அன்றைக்கு ஐயா லேட்டாக வந்து காது சிவக்க திருகு வாங்கியதற்கு பிறகு சொன்ன சொல் தவறாது நடந்து கொண்டான். அம்மணியும் தப்பாய் சமைத்து புருஷன் உசுருக்கே உலை வைக்க பார்த்த சம்பவத்திற்கு பின் அவனுக்கு எது ஒத்துக்கொள்ளும், பிடிக்கும், வேண்டும் என்று எல்லாவற்றையும் கேட்டு தெரிந்து கொண்டாள். லிப்ஸ்கிரீம் கொண்ட ஜோடிகளுக்கு தாம்பத்தியம் மட்டும் தள்ளியே நின்றது. பார்க்க போனால் ரகு அன்றைக்கு தாமதமாக வராமல் இருந்திருந்தால் ஒரு கால் இருவருக்கும் முதலிரவு நடந்திருந்தாலும் நடந்திருக்கும். ஆனால் அவன் மீட்டிங் முடிந்து வந்த பின் அலர்ஜி கொண்டு அன்றைய வாரம் முழுக்க அப்படியே போனது. ஆகவே இன்றைய வாரத்திலாவது இருவரும் இனிதே அவர்களின் வாழ்க்கையை தொடங்கிடலாம் என்று லோட்டஸ் முடிவு செய்தாள். அதற்காகவே மனதளவிலும் உடம்பளவிலும் அவளை தயார்படுத்திக் கொண்டாள் நாயகியவள். தேனிலவு சமயத்திலேயே இருவரும் ஒன்றாயிருக்க விரும்பி அது நடவாது போனது. நீர்வீழ்ச்சியில் ஆட்டம் போட்டு விளையாடிய தருணத்தில் லிப்ஸ்கிரீமை தாண்டிய கந்தர முத்தத்தில் ரகுவோ அவன் ஆசையை மனைவியிடம் தெரியப்படுத்த அவளோ கணவனின் நெஞ்சிலிருந்து பிரிந்து விலகிக் கொண்டாள். எட்டிப் போகின்றவளை கரமிறுக்கி நிறுத்திய ரகுவோ விழிகளால் கேள்வி கொள்ள விரும்பிய நிலை அடைய தடையாக இருக்கும் சங்கடத்தை சைகையான இதழ் அசைவால் தெரியப்படுத்தியவளோ அவன் தேவையை நிறைவேற்ற முடியாது கவலை கொண்டாள். புரிந்து கொண்டவனோ அந்த 3 நாள் தொடங்கி இன்று வரையிலும் அவர்களின் கூடலுக்கு எவ்வித முயற்சியும் எடுத்திடவில்லை, லிப்ஸ்கிரீமை தவிர. அவன் அப்படி ஏதாவது பிளான் போடும்போதுதான் ஒவ்வொன்றாக அவன் தலையில் வந்து விடிந்தது. சக்தியின் துரோகம் தொடங்கி தாத்தாவின் சேர்மன் பதவி வரை எல்லாமே வரிசையாய் ரகுவை வசமாக்கிக் கொள்ள வித்தார கள்ளியுடனான கூடல் மட்டும் கைகூடாமலேயே போனது தாடிக்கார பொறுக்கிக்கு. பெண்ணவளும் அவன் நிலை உணர்ந்து பொறுமையாக காத்திருந்தாள் அதற்கான நேரம் வரும் வரை. அதுபோலவே முகூர்த்த நாளான வெள்ளிக்கிழமை அன்று நல்ல நேரத்தை கேலண்டர் பார்த்து குறித்து கொண்டவளோ முன்கூட்டியே தெரிவித்திருந்தாள் எண்ணத்தை கணவனிடத்தில் நாசூக்காக வாட்ஸ்அப் வழி. புரிந்து கொண்டவனோ அன்றைய நாள் எவ்வித இடையூறுகளையும் விரும்பாதவனாய் மொத்த வேலையையும் சக்தியின் மேற்பார்வையில் விட்டுவிட்டு மாலை 5க்கெல்லாம் மாளிகை திரும்ப தயாராக இருந்தான். புது மெத்தை விரிப்பைக் கொண்டு பஞ்சனையை அலங்கரித்த ஏந்திழையோ வழக்கம் போல குளித்து பூஜை முடித்து தலையில் 2 முழம் மல்லிகை சரமும் வைத்துக் கொண்டாள். அன்றைய நாள் அவர்களின் பிளான் இருவரும் கோட்டுமலை பிள்ளையாரை காணப்போவது, வெளியில் டின்னர் போவது, பின் வீடு திரும்பி இணை சேர்வதாகும். மணி 5:30. ரகு வாட்ஸ்அப் அனுப்பினான் வந்து கொண்டிருப்பதாய். முகம் முழுவதும் சந்தோஷ அலை அடிக்க சூடாய் ஒரு கப் காஃபி குடித்திடணும் போல தோன்றியது லோட்டஸுக்கு.
வேலைக்கார அக்காவிடம் ஸ்ட்ராங் காஃபி ஒன்றை கேட்டவள் அதை காற்றூதி சூடாற்றி குடித்தவாறு வரவேற்பறையில் நடந்திட கார் ஒன்று வந்து நின்றது முன்வாசலில். யாரென்று கோக்ஸ் எட்டி பார்த்திட பெண் ஒருத்தியோ காரிலிருந்து கீழிறங்கினாள் டிராவலிங் பேக்கோடு. இடைவரை கொண்ட கோரக்குழல் ஆட ஆரஞ்சு வர்ணச் சுடியில் சிரித்த முகமாய் வாசல் படிக்கட்டுகளை நோக்கினாள் புதியவள் அவள். வேலைக்கார அக்காவோ வந்தவளை பார்த்து பேயறைந்தவள் போல் நிற்க, யாருக்கா இது என்று கேட்ட வித்தார கள்ளியோ காஃபியை ஒரு மிடறு இழுக்க, மந்த்ராமா, ஆகு தம்பியோட முதல் தாரம் என்று செவி கேட்ட வார்த்தைகளில் உள்ளிழுத்த காஃபியை வெளியில் துப்பிய கோக்ஸையோ நெருங்கியிருந்தாள் மந்த்ரா. ஹாய் அக்கா என்று வேலைக்கார அக்காவிடம் டிராவலிங் பேக்கை கொடுத்தவளோ, யார் இவங்க என்று கோக்ஸை பார்த்து கேட்க, நீங்க யாரு என்று எதிர்கேள்வி கேட்ட லோட்டஸோ முன்னிருப்பவளை குதறும் பார்வை பார்க்க, நான் மந்த்ரா, சொல்லலையாக்கா, ஆகு மாமாவோட ஒய்ஃப்னு என்றவளோ கோக்ஸை கடந்தவாறு நடை போட்டு, அக்கா என் பேகை மாமா ரூம்ல வச்சிடுங்க, இனி நான் மாமா கூட தான் தங்க போறேன் என்றவளின் கட்டளையின் முடிவில், ஏய் நில்லு, என்ன நீ பாட்டுக்கு வந்த ஒய்ஃப்ன இப்போ உன் லக்கேஜை கொண்டு போய் எங்க ரூம்ல வைக்க சொல்ற, அங்கதான் தங்க போறேன்னு வேற சொல்ற, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ உன் மனசுல என்ற கோபமான லோட்டஸை நக்கலான பார்வையும் எகத்தாளமான புன்னகையும் கொண்டு மேலிருந்து கீழ் நோக்கிய மந்த்ராவோ, முதல்ல நீங்க யாரு, என்ன கேள்வி கேட்க உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? என்னடி கொழுப்பா, நான் ஆகுரதனோட பொண்டாட்டி, உன் மாமா என் புருஷன். ஓ, அப்போ இதை யாரு கட்டினது என்று நகைத்த மந்த்ராவோ அவள் கழுத்தில் தொங்கிய தாலியை நீட்டி காண்பிக்க ஒரு நொடி தலையே சுற்றி போனது கோக்கனதைக்கு. அதிர்ச்சியில் நின்றவளை கடந்து மாடிப்படி நோக்கி அடிகள் வைத்த மந்த்ராவோ, அக்கா நல்லா சொல்லி புரிய வைங்க இந்த பாப்பாக்கு, யாரு சொந்தமில்லாத பொண்டாட்டி, யாரு சொந்தம் கொண்டாடுற பொண்டாட்டின்னு என்று சொல்லி பாதிப்படியில் நின்றவாறு கோக்ஸை திரும்பி பார்த்தவளோ, இந்த வீட்ல நீ எங்க வேணா படுத்துக்கோ, ஆனா இனி என் மாமா ரூம்ல படுக்க முடியாது, உன் திங்ஸையெல்லாம் வந்து பேக் பண்ணிடு என்று கிண்டல் பார்வைகளை வீசி மேலே தம்பதிகளின் படுக்கையறை நோக்கினாள் மந்த்ரா. ஒன்றும் புரியா வித்தார கள்ளியோ இடிந்து போய் சோஃபாவில் அமர, உங்களுக்கு எதுவும் தெரியாதாமா என்ற வேலைக்கார அக்காவின் கேள்வியிலேயே தெரிந்தது கோக்ஸுக்கு ஏதோ ஒரு பெரிய கதையை ரகு அவளிடமிருந்து மறைத்து விட்டான் என்று. கண்ணீர் பொல பொலக்க தரையை விரித்தவள் தோளை வாஞ்சையாக தடவி கொடுத்த வேலைக்கார அக்காவோ, ராதிகா அம்மாவோட பொண்ணுதாம்மா மந்த்ரா, அந்த பொண்ணு சொல்றது உண்மைதாம்மா, மந்த்ரா தான் ஆகு தம்பியோட முதல் சம்சாரம், ஆனா என்றவரின் வார்த்தைகளை மேலும் கேட்க முடியா லோட்டஸோ கை உயர்த்தி அவரை நிறுத்தச் சொல்லி கோரினாள். நிஜம் அவள் நெஞ்சை குத்திக் கொன்றது. ரணத்தில் உழன்றவளின் விழிகளோ கண்ணீரை தாரை தாரையாக வார்த்தது. கதறியவள் காதிலோ பைக் சத்தம் கேட்டது. ஏறெடுத்தவள் முன்னோ ரகு ஆனந்தமாக வரவேற்பறை நுழைந்தான்.
லோட்டஸ், ஜஸ்ட் 20 நிமிஷம் குளிச்சுட்டு வந்துடுறேன், கோயிலுக்கு போலாம் என்றவனோ அவளை நெருங்க சிவந்து வீங்கிய நேத்திரங்களோடு கணவனை கண்டவளோ அவன் சட்டையை கொத்தாக இறுக்கி, ஏண்டா என்னை ஏமாத்தின, சொல்லு, ஏன் என்னை ஏமாத்தின என்று அலறினாள் வீடே அதிரும்படி. பெரியவர்களோ தெரிந்தவர்களின் வீட்டு விசேஷத்திற்கு சென்றிருக்க அருளோ ஈவினிங் டியூட்டி சென்றிருந்தான். தாத்தாவோ எப்போதோ இந்தியாவிற்கு ஆன்மீக சுற்றுலா கிளம்பிவிட்டார். சேர்மன் பொறுப்பை பேரனின் கையில் சேர்த்தவரோ உறவுகளின் பாவத்திற்கு பிராயச்சித்தம் தேடி இறைவனை நாடி பயணம் மேற்கொண்டிருந்தார். மேக்னாவோ எப்போதோ அவளின் வீட்டுக்கு கிளம்பியிருக்க புவனாவும் அன்றைய கிச்சன் கலகத்திற்கு பிறகு தாய் வீட்டை எட்டி பார்த்திடவில்லை. ரகு சீக்கிரமாக கிளம்ப பொறுப்புகளை கையில் எடுத்துக்கொண்ட சக்தியோ எப்படியும் இரவாகியே மாளிகை திரும்பிடுவான். ராதிகாவோ வழக்கம் போல ஊர் சுற்ற போயிருக்க பங்களாவிலோ இப்போதைக்கு புதுவரவான மந்த்ரா, வேலைக்கார அக்கா மற்றும் கல்யாணமாகியும் இணையாமல் இருக்கும் தம்பதிகளான ரகுவும் கோக்ஸும் மட்டுமே இருந்தனர். மனைவியின் அதிரடியில் புரியாது விழித்தவனோ, என்னாச்சு லோட்டஸ், ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? இன்னும் என்ன ஆகணும்? உன்னை நம்பின பாவத்துக்கு என்ன இப்படி மோசம் பண்ணிட்டியே, எப்படிடா உனக்கு மனசு வந்துச்சு என்றவளோ உயிர் போகும்படி கதற, என்ன உளறீங்க லோட்டஸ், நான் என்ன ஏமாத்தின உங்கள என்ற ரகுவோ மனைவியின் பழி புரியாது தவித்தான். நீதான், நீயேதான் என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்ட என்ற பைந்துடியோ அவன் சட்டையின் பிடியை விட்டு பின்னோக்கி அடிகளை வைத்தவளாய் முகத்தை இரு கரங்களில் மூடிக்கொண்டாள். லோட்டஸ் ப்ளீஸ், என்ன ஆச்சுன்னு புரியுற மாதிரி சொல்றீங்களா? என்னடா சொல்ல சொல்ற, என்ன சொல்ல சொல்ற? உனக்கு ஏற்கனவே கல்யாணமானது என்கிட்ட இருந்து மறைச்சியே, அதை சொல்ல சொல்றியா? இல்ல உன் பழைய பொண்டாட்டி உரிமையோட நம்ம பெட்ரூம்ல போய் உட்கார்ந்துருக்காளே, இனி இங்கதான் என் படுக்கைன்னு அதை சொல்ல சொல்றியா? சொல்லுடா, சொல்லு, எதை சொல்ல சொல்ற என்ற முற்றிலையோ தலையில் அடித்துக்கொண்டு ஒப்பாரி கொள்ள, மாமா என்ற அழைப்போடு மாடிப்படியிலிருந்து ரகுவை கொஞ்சலோடு அழைத்தாள் மந்த்ரா. தலை திருப்பி மேல்மாடி நோக்கி அவளை அதிர்ச்சியோடு பார்த்த ரகுவோ, மந்த்ரா, நீ எப்படி இங்க என்று கேள்வி கொள்ள, என்ன மாமா இப்படி கேக்குறீங்க, இது நம்ம வீடு, நான் இங்க இல்லாம வேறெங்க இருப்பேன் என்றவளோ அரங்கேறிக் கொண்டிருக்கும் கலகத்திற்கும் அவளுக்கும் சம்பந்தமே இல்லாதவள் போல பேச்சை வளர்க்க, முதல்ல எனக்கு ஒரு முடிவை சொல்லிட்டு அப்புறமா நீங்க ரெண்டு பேரும் சாவகாசமா பேசிக்கோங்க என்றபடி ரகுவின் முழங்கையை இழுத்து திருப்பினாள் அவள் பக்கமாய் கொதித்திருந்த லோட்டஸ். மாமா, நீங்க அந்த பாப்பா கிட்ட பேசிட்டு வாங்க, நான் ரூம்ல வெயிட் பண்றேன் என்ற மந்த்ராவோ வேண்டுமென்றே எரியும் நெருப்பில் எண்ணெயை ஊற்றிவிட்டு நகர்ந்தாள் வார்த்தைகளால். ரகுவோ நெற்றியோரத்தை இறுக்கினான் விரல்களால். மந்த்ராவின் திடீர் வருகை அவன் வாழ்க்கையில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்திவிட்டதென்பதை நன்றாக புரிந்து கொண்டான். இருப்பினும் முன்னர் அறிந்த விஷயத்திற்கு ஏன் இப்போது லோட்டஸ் இப்படி குதிக்க வேண்டுமென்ற ஐயமும் அவனுள் எழாமல் இல்லை. என்னடா சொல்ல போற இப்போ, சொல்லு. மாமா மாமான்னு கொஞ்சிறாளே, யாரவ, சொல்லு என்றவளின் கூச்சலில் சிந்தை கலைந்த ரகுவோ, ராதிகா அத்தையோட மக என்று பதிலளித்தான் விருந்தினையின் கேள்விக்கு. நான் அத கேட்கல, உனக்கு யாரு என்று நேரிழையோ குடைய ரகுவிற்கு அப்போதுதான் விஷயமே விளங்கியது. கட்டியவளுக்கு மந்த்ராவை பற்றி எதுவுமே தெரியாதென்று. அத்த மக என்றவனின் குரலிலே சினம் கொக்கரிக்க, என்ன பார்த்தா உனக்கு லூசு மாதிரி இருக்கா? உனக்கு யாரு அவ? அத சொல்லு என்ற லோட்டஸோ ஆவேசம் கொண்டு கத்த அவளை இமைக்காது வெறித்தான் ரகு. பொய்யுரைத்து திருமணத்தை நடத்தி முடித்த பெரியோர்களின் மீது மூளைக்குள் போர் கொண்டு, கேக்குறேன் தானே, சொல்லித் தொலையே, அவ யார் உனக்கு என்ற பொஞ்சாதியின் வலி மிகுந்த ஆக்ரோஷத்தில் ஓடிப்போன ஒய்ஃப் என்று அலறிய தாடிக்கார பொறுக்கியோ அவனை கண்ணீர் ஊற்றும் நயனங்களால் வெறுப்போடு நோக்கிய வித்தார கள்ளியை செய்வதறியாது நோக்கினான். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்தித்திடலாம். தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz Audio Novel சேனலில். நன்றி, வணக்கம்.